ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. மகர ராசிக்காரர்களோட கிரகநிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? ராசியில சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்கங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. ரண ருண ரோகஸ்தானத்துல குரு பகவான் வக்ர நிலையில இருக்கிறாருங்க. அஷ்டமஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. மகர ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சுக்கிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க நீங்க. சனி பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. எல்லா இடங்கள்லயும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்பு தான், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறாரு அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போற ஒரு பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மைக்கும் நியாயத்திற்கும் மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனாலதான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருந்திருக்குமுங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மத்தவங்களுக்கு தெரியாம பாத்துக்குவீங்க. இதனால பாக்குறவங்க எல்லாருமே மகர ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியுமுங்க. கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க, நண்பர்கள் அவர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை கருவேப்பிலை போல தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்களுக்கு உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் மகர ராசிக்காரங்க. கடந்த 2025 உங்க வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல இந்த ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது அதிகமா இருந்ததுனால அந்த டைம் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் ஏமாற்றங்கள் மட்டுமே கடந்த காலங்கள் முழுவதுமா உங்களுக்கு இருந்திருக்குமுங்க. மகர ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடவே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணமும் சுத்தமா போயிடுச்சு அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு புரியுதுங்க. உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமா இருக்குது. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தாங்க நீங்க. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வருமுங்க, அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிருமுங்க. இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் தான் வந்துகிட்டு இருக்குமுங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நாம முழுசா பார்க்க போறோமுங்க. கடந்த 2025ல மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையில வாழ்ந்தவங்க தாங்க நீங்க. தற்பொழுது இந்த 2026 இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்லது நடக்குமுங்க. திரும்ப முன்ன வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த எங்களுக்கு இந்த காலத்துல ஏமாற்றம் மட்டும்தான் நடந்திருக்குதுன்னு நீங்க புலம்புறது எங்களுக்கு புரியுதுங்க. அதாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல இருந்து வீரபத்திர ராஜயோகம் அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க. அது என்ன சாமி வீரபத்திர ராஜயோகம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்க்கைங்க. அடுத்து வரக்கூடிய ஒரு 90 நாட்களுக்கு இதனுடைய பலன்களானது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இதன் மூலமா நீங்க எதிர்பார்க்காத ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில இந்த இடைப்பட்ட 90 நாட்களுக்குள்ள நடக்க போகுதுங்க. ஒரு விஷயம் நடக்கணும்னு இருந்தா ரொம்ப நடக்கணும்னு இருக்கு, இதற்காக ரொம்பவே ஃபீல் பண்ணி ப்ரே பண்ணிட்டு இருப்பீங்க. இது நடந்தா நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் முன்னேறலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க உங்களுக்கு நிச்சயம் அந்த ஒரு எதிர்பார்ப்புங்கிறது நிச்சயம் வெற்றியை தரக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்குதுங்க. வீரபத்திர ராஜயோக காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அதை தொடர்ந்து உங்களுக்கு சனியுடைய வக்ர பெயர்ச்சி, குருவுடைய வக்ர நிவர்த்தி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்னு கிட்டத்தட்ட ஒரு 5 பெயர்ச்சியானது அடுத்து வரக்கூடிய 6 மாதங்களுக்கு இதனுடைய தொடர்ச்சி பலன்களா உங்களுக்கு முழுமையா கிடைக்க போகுதுங்க. இதன் மூலமா இந்த 2026 நிச்சயம் உங்களுக்கு ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டா பார்க்கப்படுதுங்க. முதலாவதா உங்களுடைய சனியுடைய வக்ர நிவர்த்திங்க. சனி பகவான் தற்பொழுது மீன ராசியில இருக்காரு. அங்க இப்ப வக்ர நிவர்த்தி அடையிறாருங்க. அப்படி வக்ர நிவர்த்தி அடையும் போது என்ன ஆகும்னா, இத்தனை நாட்களா உங்களுக்கு நெகட்டிவா, அதாவது மைனஸா செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் தற்பொழுது பிளஸ்ஸா செயல்பட போறாருங்க. இதன் மூலமா கடந்த 7.5 சனி காலகட்டங்கள்ல உங்க வாழ்க்கையில நீங்க எதையெல்லாமோ இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருந்தீங்களோ அது அனைத்தும் திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த வக்ர நிவர்த்தி காலகட்டங்கள் அப்படிங்கிறது பார்க்கப்படுதுங்க. அதற்கடுத்து குருவுடைய வக்ர பயிற்சிங்க. உங்களுடைய ராசியில இத்தனை நாட்களா 2ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் தற்பொழுது 3ஆம் இடத்தை, அதாவது லக்னஸ்தானத்தை நோக்கி போறாருங்க. அதன் மூலமா இத்தனை நாட்களா கிடைக்காம இருந்த குரு பயிற்சி பலன்கள் தற்போது உங்களுக்கு முழுமையா கிடைக்கிறதுனால பொருளாதார ரீதியா ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுதுங்க. அதற்கடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பயிற்சிங்க. சுக்கிர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இது 12 ராசிகளுக்குமே நல்ல ஒரு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது இதன் மூலமா ஏற்பட போகுதுங்க.
கடைசியா ராகு கேது பெயர்ச்சிங்க. ஐயோ, ராகு கேது பெயர்ச்சி சொன்னாவே எல்லாருமே வந்து பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியை நினைச்சு ஒரு நெகட்டிவான தாட்டு தான் மக்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குதுங்க. ஆனா தற்பொழுது பாத்தீங்கன்னா இந்த கேது பகவான் மூலமா உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்த ஏழரை சனி காலகட்டங்கள்ல உங்க உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே ஏற்பட்டிருந்திருக்குமுங்க. என்ன நோயினே தெரியாது, ஹாஸ்பிட்டல் போவீங்க, 2000 3000 செலவாயிட்டு இருந்திருக்கும். இந்த மாதிரி குடும்பத்துல இருக்கக்கூடிய உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு முழுவதுமா நிவர்த்தியாக போகுதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு 10,000 ரூபாய் சம்பளத்துக்கோ 15,000 ரூபாய் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாம செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா நீங்க படிச்ச படிப்பு எல்லாம் பிகாம் முடிச்சிருப்பீங்க, எம்காம் முடிச்சிருப்பீங்க, பிஇ முடிச்சிருப்பீங்க, எம்பிஏ முடிச்சிருப்பீங்க. முடிச்சிருந்தும் என்ன சாமி பண்றது, நாங்க ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு குடும்ப கஷ்டத்துக்காக போயிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் நிறைய நபர் சொல்றீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல நான் ஒரு 3 வருஷமா எக்ஸாம் ட்ரை பண்றேன், கவர்மெண்ட் எக்ஸாம் 5 வருஷமா ட்ரை பண்றேன், எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்றவங்களுக்கு நிச்சயமா இந்த 2026ல நீங்க அரசாங்க வேலைக்கு போக போறது உறுதிங்க. அதற்கடுத்ததான் நீங்க ஒரு தனியார் வேலை ட்ரை பண்ணாலும் சரி, ஒரு பேங்க் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, ஒரு ஐடி வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, நீங்க எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களா அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் சாதகமா உங்களுக்கு தீர்ப்பு வருமுங்க. சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியுமுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குதுங்க. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வருமுங்க. தொழில்ல லாபம் சற்று அதிகமா கிடைக்குமுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேருமுங்க. ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயருமுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுமுங்க. சங்கடங்கள் நீங்குமுங்க. மறைமுகமா உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவருடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காதுங்க. உங்களுக்கு அப்புறமோ இல்ல உங்க கூடயோ நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடைச்சு ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனா நீங்க மட்டும் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரிதான் இன்னைக்கு வரைக்கும் இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளோட ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்குமுங்க. அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்குமுங்க. தொழில்ல வியாபார தடைகள் அனைத்தும் விலகுமுங்க. லாபம் அதிகமா கிடைக்குமுங்க. முன்னேற்றம் உண்டாகுமுங்க. வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேருமுங்க. குடும்பத்துல நெருக்கடிகள் விலகுமுங்க. செல்வாக்கு அந்தஸ்து உயருமுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தருமுங்க. தெய்வ சிந்தனை அதிகமாகுமுங்க. பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்குமுங்க. உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமா விலகுமுங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்குமுங்க.
முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்குமுங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்குமுங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பா வெற்றியை தருமுங்க. கடந்த காலகட்டங்கள்ல திருமண நிலையில நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் ஆண்கள் பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. ஆனா தற்பொழுது விரைவில் நீங்க திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல காதல்ல அதிகமான தோல்விகளை மட்டுமே சந்திச்ச ராசின்னு பாத்தீங்கன்னா அது நீங்க மட்டும்தாங்க. அந்த டைம்ல இந்த ஏழரை சனியோட தாக்கத்தினால காதலிக்கிடையே அடிக்கடி சண்டை சச்சரவு போய் வீட்டுல ஒத்துக்கிறதுல இருந்து இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. ஆனா தற்பொழுது இது அனைத்து விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு முடிவுக்கு வரப்போகுதுங்க. வீட்டுல போய் சொல்லும் போதும் பெற்றோர்கள் உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுங்க. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய நபர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்துல 3 நாள் கோவில் போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம்னு சொல்றவங்களுக்கு நிச்சயம் வரக்கூடிய 6 மாதங்களுக்குள்ள விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமா நிவர்த்தியாக போகுதுங்க. வாழ்க்கை துணை இழந்த நபர்கள் வந்து அடுத்ததா செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல இருப்பீங்க. இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால அது ஆணா இருக்கட்டும் இல்ல பெண்களா இருக்கட்டும் சர்வே பண்றது ரொம்பவே கடினமுங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையுமுங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல இருந்து உங்களுக்கு இரட்டிப்பு மடங்கா கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கா உயரப்போகுதுங்க. இதன் மூலமா இந்த 2026க்குள்ள நீங்க ஒரு பைசா கடன் இல்லாம அனைத்து விதமான கடன்களையுமே கட்டி முடிக்க போறீங்க. பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு அசுல வறட்சி அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுதுங்க. உங்களை விட்டு போன உறவுகள் எல்லாமே, அதாவது குடும்ப உறவா இருக்கட்டும் இல்ல சொந்தக்காரங்க நண்பர்களா இருக்கட்டும், அவர்கள் எல்லாமே மீண்டும் உங்களை தானா தேடி வர போறாங்க. நீங்க அவர்களை தேடி போக கிடையாது. தேடாத உறவுகளை உங்களை மீண்டும் வந்து தேடி வரக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல ஏற்பட போகுதுங்க. மகர ராசிக்கு லட்சியங்களும் கனவுகளும் நிறைவேறும் காலகட்டமா இது பார்க்கப்படுதுங்க. ராசியில ராசிக்கு 9ஆம் அதிபதியான புதனும் 10ஆம் அதிபதியான சுக்கிரனும் சேர்ந்து நிற்பது தர்ம கர்மாதிபதி யோகமாகுமுங்க. சொத்துக்களாலும் சொந்தங்களாலும் ஏற்பட்ட மன உளைச்சல் தீருமுங்க. விலகி சென்ற உறவுகள் நட்பு பாராட்டுவார்கள். உறவினர் பகை அகலுமுங்க. தைரியம் தெம்பு அதிகமாகுமுங்க. பூர்வீகம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் சாதகமாகுமுங்க. தம்பதிகளோட இல்லறம் நல்லறமாகுமுங்க. திருமண தடை அகலுமுங்க. புத்திர பிராப்தம் உண்டாகுமுங்க. உடல்நிலை தேருமுங்க. அரசாங்க ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடப்பெயர்ச்சி கிடக்கும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த தொழில்களில் முன்னேற்றங்கள் அதிகமாக இருக்கும். மனதிற்கு பிடித்த இடத்திற்கு வீடு மாற்றம் செய்வீர்கள். வருமானம் நன்றாக இருக்கும். பணத்திற்காக பிறரை அண்டி பிழைத்த நிலை மாறும். குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். ஆன்மீகம் சம்பந்தமான சுற்றுப்பயணம் செய்வீர்கள். புனித தலங்களை தரிசிக்கும் வாய்ப்பு கிடைக்குமுங்க. ஞாயிற்றுக்கிழமை சூரிய நமஸ்காரம் செய்வதால் நன்மைகள் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்துல பல்வேறு நன்மைகள் உண்டாகுமுங்க. கடினமான பணிகளையும் செய்து முடிக்கும் துணிச்சல் ஏற்படும். காரிய வெற்றியார் மனதில் சந்தோஷம் உண்டாகுமுங்க.
ராசியில சூரியன் சஞ்சாரம் செய்வதால் இருக்கும் இடத்தை விட்டு வெளியில் சென்று தங்க நேரிடும். தொழில் வியாபாரம் வேகம் பிடிக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்குமுங்க. தொழில் வியாபாரம் பற்றிய மனதில் இருந்த கவலை நீங்கி தைரியம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகத்தில் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பார்கள். அலுவலக வேலையாக வெளியூர் செல்ல நேரலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் குறையுமுங்க. குடும்பத்துல இருப்பவர்களோட ஒத்துழைப்பு இருக்குமுங்க. குடும்ப உறுப்பினர்களோட உடல்நிலையில கொஞ்சம் கவனம் தேவைங்க. பெண்களுக்கு மனதுல மகிழ்ச்சி உண்டாகுமுங்க. கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் கிடைக்குமுங்க. அரசியல் துறையினருக்கு புதிய முயற்சிகள் கிடைக்குமுங்க. மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பது மனதுல மகிழ்ச்சியை உண்டாக்குமுங்க. பொருளாதார வசதிக்கு குறைவில்லைங்க. செலவுகள் ஏற்பட்டாலும் சமாளித்து விடுவீங்க. நெருங்கிய உறவினர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்வதன் மூலம் தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்த்து விடலாமுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்குமுங்க. திருமண வயதில் இருக்கிறவர்களுக்கு நல்ல இடத்துல திருமணம் நிச்சயமாகுமுங்க. நீண்ட நாட்களா சந்திக்காமல் இருந்த நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரிக்குமுங்க. நீண்ட நாட்களா எதிர்பார்த்து வந்த பதவி உயர்வு கிடைக்கும் என்பதால மனதுல உற்சாகம் அதிகரிக்குமுங்க. ஆனா சக ஊழியர்களால் மறைமுக இடையூறுகள் ஏற்படக்கூடும் என்பதால் கவனம் தேவைங்க. வியாபாரத்துறையில இருக்கிறவங்களுக்கு வியாபாரத்துல புதிய முதலீடுகள் இப்போது வேண்டாமுங்க. சக வியாபாரிகளோட பேச்சை கேட்டு புதிய முயற்சிகள் எதிலும் ஈடுபட வேண்டாமுங்க. பங்குதாரர்களோட ஆதரவு மனதுக்கு ஆறுதலாக இருக்குமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அதிக பொறுப்புகளால மனதில் சோர்வும் உடல் அசதியும் உண்டாகுமுங்க. ஆனா கணவரோட அன்பு உற்சாகப்படுத்துமுங்க. அடுத்ததா உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்களா. முதலாவதா உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்கள். இந்த காலகட்டத்துல அடுத்தவர் பிரச்சனைகளை தலையிடாம ஒதுங்கி செல்வது நல்லதுங்க. ஆரோக்கியம் சம்பந்தமான குறைபாடு வரலாமுங்க. குடும்பத்துல சுபகாரியங்கள், மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் இருக்குமுங்க. அதே நேரத்துல கணவன் மனைவிக்கிடையே ஏதேனும் மன வருத்தம் ஏற்படலாமுங்க. அக்கம் பக்கத்தினருடன் சில்லறை சண்டைகள் வரலாமுங்க. கவனமாக இருப்பது நல்லதுங்க. பிள்ளைகளை அவர்கள் போக்கில் விட்டு பிடிப்பது நல்லதுங்க. ரெண்டாவதா திருவோணம் நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல தடைப்பட்ட காரியங்கள் தடை நீங்கி நல்லபடியாக நடந்து முடியுமுங்க. பணவரத்து திருப்தி தருமுங்க. கலைத்துறையினர் கடுமையான உழைப்பின் மூலம் முன்னேற வேண்டி இருக்குமுங்க. நண்பர்களோட உதவியால நன்மைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குமுங்க. கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வது நல்லதுங்க. அரசியல்வாதிகள் வெளியூர் பயணம் செல்ல வேண்டி இருக்கும். மேலிடத்திலிருந்து முக்கிய பொறுப்புகள் உங்கள் கையில் வந்து சேருமுங்க. சந்தோஷமான செய்தி வந்து சேருமுங்க. மூன்றாவதா அவிட்டம் 1, 2 பாதங்கள். இந்த காலகட்டத்துல எப்போதும் உற்சாகமாக காணப்படுவீர்கள். சில குழப்பங்கள் இருந்தாலும் இதுவரை நடக்காமல் இருந்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து மன நிம்மதி அடைவீர்கள். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் நடந்து முடியுமுங்க. முக்கிய நபர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்குமுங்க. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வீர்கள். ஆடம்பர செலவுகள் அதிகரிக்குமுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா 2 மற்றும் 6ங்க. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமானுங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி வணங்கி வர உடல் ஆரோக்கியம் பெறுமுங்க. கஷ்டங்கள் குறையுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.